நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கேரளா போக்குவரத்து துறை கெடுபிடியினால் கேரளா செல்லும் மற்ற மாநில ஆம்னி பஸ்கள் 2 நாளாக வேலை நிறுத்தம். சிவகாசி சாட்சியாபுரம் மேம்பாலம் 11.11.2025 அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காணொலி மூலம் திறக்க இருக்கிறார்கள். இன்று கோவாவில் அயன்மேன் நிகழ்ச்சியில் திரு அண்ணாமலை பங்கு பெறும் நிகழ்வு. 1.9 கிலோமீட்டர் கடல் நீச்சல் முடித்து 90 கிலோமீட்டர் சைக்கிள் பயணம் செய்தவுடன் 21.1 கிலோமீட்டர் என இதை மூன்றையும் முடிப்பவர்கள் அயன்மேன். ஆயக்குடி அரசு மருத்துவமனையின் அருகே சாலையின் ஓரமாக பெரும் கற்களாக உள்ளது. இதனால் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள், நடந்து செல்பவர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகுகின்றனர். இன்று மதியம் கோவை புருக்பாண்ட் ரோட்டில் சிரியன் சர்ச் திரும்பும் முனையில் ஒரு லாரி லோடுடன் அப்பகுதியில் மூடியிருந்த அகலமான கழிவுநீர் கால்வாய் மேல் திரும்பும்போது பின்பக்க சக்கரங்கள் கால்வாயில் மாட்டிக்கொண்டது. போலீசார் உதவியுடன் அதிகாரிகள் 2 கிரேன்கள் மூலம் லாரியை மீட்டெடுக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொண்டனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.